தேங்காய் பாலில் தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து இருக்கா? அது மட்டுமல்ல, இன்னும் நூற்று கணக்கில் கொட்டி கிடக்குது. ஆனால் எந்த நேரம் குடிக்கணும் தெரியுமா? மனிதர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக திகழ்வதுதான் தாய்ப்பால். தாய்ப்பாலுக்கு இணையாக வேறு எதுவுமே கிடையாது என்றுதான் கூற வேண்டும். அவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட தாய்ப்பாலை பிறந்த குழந்தைகள் குறைந்தபட்சம் ஒரு வருட காலமாவது அருந்த வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைகளுக்கு வரப்பிரசாதமாக திகழ்வதுதான் தேங்காய்பால். தாய்ப்பால் அருந்தாமல் இருந்தாலும் தினமும் தேங்காய்பால் அருந்தினால் தாய்ப்பாலுக்கு இணையான சத்துக்களை பெற முடியும் என்று கூறப்படுகிறது. தேங்காய் பாலில் vitamin C, vitamin E, thiamine, niacin, pantothenic அமிலம், ரிபோஃப்ளேவின், பைரடாக்சின், கால்சியம், காப்பர், இரும்புச்சத்து, மாக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், புரோட்டீன், நார்ச்சத்து, நிறைவுற்ற கொழுப்பு, இயற்கை சர்க்கரை, லாரிக் அமிலம், மோனோலாரிக் போன்ற சத்துக்கள் நிறைந்து இருக்கின்றன. தேங்காய் பாலை தினமும் ஒரு கப் அளவிற்கு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அருந்த இரத்த சோகை நீங்குமாம். உடல் எடை குறையும், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும், இரத்த கொதிப்பு சீராக இருக்கும், கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடலை பலமாக வைத்துக் கொள்ளவும் தசைகள் மற்றும் நரம்புகளை சீராக இயக்கவும் உதவுகிறது. எலும்பு தேய்மானத்திலிருந்து பாதுகாத்து எலும்பை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. சருமம் பளபளப்பாகவும் இளமையான தோற்றத்தையும் பெற உதவுகிறது. தசை பிடிப்பு, மனப்பதட்டம், மன அழுத்தம் போன்றவற்றை நீக்க உதவுகிறது. வாய்ப்புண், வயிற்றுப்புண், வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்க உதவுகிறது. உடல் சூட்டை தணிக்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் தேங்காய் பாலை நம்முடைய தலைமுடிக்கு தடவுவதன் மூலம் இதில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் தலைமுடிக்கு சேர்ந்து தலைமுடி உதிர்தல் பிரச்சனை முற்றிலும் நீங்கி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இதே தேங்காய் பாலை நம்முடைய சருமத்திற்கு நாம் தடவுவதன் மூலம் சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் அனைத்தும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் சருமத்திற்கு இயற்கையான பளபளப்பையும் மென்மையும் தரக்கூடிய ஒன்றாகவே திகழ்கிறது. சரும நிறத்தையும் அதிகரிக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரே அமிர்தமாகவே தேங்காய் பால் திகழ்கிறது. இந்த தேங்காய் பாலை அதிக அளவில் சேர்ப்பதை தவிர்த்துவிட்டு தினமும் ஒரு கப் வீதம், அதாவது 100 ml வீதம் அருந்தி வர மேற்கொள்ள அனைத்து சத்துக்களும் நம் உடம்பிற்கு கிடைத்து ஆரோக்கியமான அதே சமயம் இளமையான தோற்றத்தை பெற முடியுமாம்.
எளிதில் கிடைக்கக்கூடிய அதே சமயம் தாய்ப்பாலுக்கு இணையான சத்துக்கள் மிகுந்த ஒரு அமுதமாக திகழும் இந்த தேங்காய் பாலை நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமான இளமையான வாழ்க்கையை வாழ்வோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.